நிக்குமோ?
போயிட்டு திரும்பி வந்துருங்க, யானை இருக்கு அந்த இடத்துல.
ஆ ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே, சரி. இங்க ஒண்ணு எப்பவுமே சொல்லிட்டேன், உனக்காகலாம் நிக்க மாட்டேன், நீ ஓடிடு சொல்லிட்டேன்.
வளைஞ்சு வளைஞ்சு ஓடிடுவேன்.
எங்கேயோ நான் ஓடிடுவேன், நீனும் ஐயோ இவனுக்கு என்ன காப்பாத்த வெள்ளு வருவான்ல நினைஞ்சாத ஓரமா நின்னுட்டு இருந்தாது.
நீ ஓடிடுவேன்னு பாத்துக்க.
அவன் நான் துண்டை கணி துணியானு ஓடிடுவாங்க இன்னைக்கு.
உத்தரத்தை இது ஆணையை அடிச்சு வந்தா நாங்க உத்தரவு.
ஆனா டெய்லி வருமோ?
இது ஆணையெல்லாம் டேம் சொல்லி சும்மா போடுவாங்க.
சரி போலாம்.
கவர்மெண்ட் ஷாப் தான்.
சரி போலாம். டேமுக்கு போனா அப்புறம்
போய் உங்களுக்கு சம்பவிச்சுன்னா எங்களுக்கு உத்தரவாதம் இல்லை.
இந்த வர்ற வழியில எதுவும் நிக்குமா?
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ட்ரெக்கிங் மாதிரி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் யானை பார்க்கலாம்னு ஒரு ஆசையில போயிட்டு இருக்கோம். பார்க்க முடியுமான்னு தெரியல.
நான் அந்த மலைக்கு தான் போறோம்.
இங்க பாருங்க, மொத மொத அனிமல் நாய்க்குட்டி.
சூப்பரா இருக்கு.
அடர்ந்த காடு. ஆனா கேரளாக்குள்ள எல்லா இடமும் ரோடு மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம போன இடமா எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளவு தூரம் வரைக்கும் ரோடு இருக்கணும். இது அடுத்த ஆஃப் ரோடு. இந்த வழியாதான் யானை பார்க்க கூட்டு போறாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தோம், பார்ப்போமா இல்லையான்னு தெரியல. நமக்கு லக்கு இருந்தா பார்ப்போம்.
நாய்க்குட்டி.
யானைக்கு பதிலா நாய் தான் வருது.
கொஞ்சம் தள்ளியே போவோம். யானை குறுக்கால வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அவரை விட்டு நம்ம ஓடிடலாம். கொஞ்சம் தள்ளியே போனேன்.
நானும் போய் மாட்டிக்கிட கூடாது.
ஆமா ஆமா, இல்ல இல்ல, திருப்பதிக்கு ஒரு ஆள் வேணும்ல.
அவரா
அவர் வந்துடுவாரு. அவர் யானை கவுட்டைக்குள்ள ஓடி வந்துடுவாரு. அம்மா
முரட்டு மோசமா இருக்கு.
ஆனா இந்த பைக்னு எப்படி இருக்கு பத்தியா? ஹைனஸ்
ப்ரொமோஷனா?
CB 350. எங்க பொழப்பையும் பார்க்கணும்ல ஐயா.
ப்ரொமோஷன் தான் சார்.
சைடுல பாரு ஜோயல், எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுல சென்டர்ல ஒரு வீடு கட்டி இங்க இருக்கணும் ஜோயல்.
யானை வந்து டெய்லி மிதிச்சுட்டு போவோம்.
நானும் வந்துட்டு போச்சோம். இல்ல அப்படிலாம் நம்ம தொந்தரவு பண்ணாம அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
நிறைய காட்டுகள்ல இருக்கானா?
கரண்ட் வேலி போட்டாலே வராது.
கரண்ட் வேலி அச்சன்கோவில் போற ரூட்ல எங்க கரண்ட் வேலியை பூரா மிதிச்சு நவுட்டி வச்சிருக்கோம்.
ஆமா
இருட்டுறதுக்கு முன்னாடி வரணும். யானை பார்த்தாங்களான்னு கேளு. போனா யானை பார்க்கலாமா? அதையாவது சொல்லுங்க.
சார் யானை பார்க்கலாமான்னு கேளுங்க சார்.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இவர்கிட்ட தான் அட்ரஸ் கேட்டுட்டு இருக்கோம். ஆ, இங்க நிற்குமோ? நிற்குமோ?
போயிட்டு திரும்பி வந்துருங்க, யானை இருக்கு அந்த இடத்துல.
ஆ. ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே, சரிண்ணே. போலாம் போலாம்.
யானை இருக்குன்னு இருக்காங்க, பாப்பா.
சவம் இருந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு. மிதிக்க மிதியிலே.
இருட்டுக்குள்ள வந்துருங்க வேற அலர்ட் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா வண்டியை தேடி மிதிக்க வேண்டியதான். சரி பரவாயில்ல, ஒரு இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு யானை இருக்கும் பார்த்து போங்கன்னு.
ஒரு அலையவ கலையவ ஆரிய மன அவ யாரவ இவ அவ அவதானே இவ இவ எங்க போறோம் எங்களுக்கும் தெரியல தெரியலையோ.
காப்பிரைட்ஸ் 800 இதுல வந்துருது.
இனி கொஞ்சம் தூரத்துல பாத்துக்க ஜோயல், கொஞ்சம் தூரத்துல பாத்துக்க. யானை வந்து தூரத்துல இருந்து பாத்துக்கணும். எங்க எங்கேயா நிக்கான்னு பாத்துக்கணும்.
என்ன 10x ஜூம்ல போயிடலாம்.
இங்க ஒண்ணு எப்பவுமே சொல்லிட்டேன், உனக்காகலாம் நிக்க மாட்டேன், நீ ஓடிடு சொல்லிட்டேன்.
ஓடிருங்க, வளைஞ்சு வளைஞ்சு ஓடிருங்க.
எங்கேயோ நான் ஓடிடுவேன், நீனும் ஓடிடு.
நீ ஓடிடுவேன்னு பாத்துக்க.
ஐயோ இவனுக்கு என்ன காப்பாத்த வெள்ளு வருவான்ல என்ன செஞ்சாத, ஓரமா நின்றுட்டு இருந்தாது. அவன் நான் துண்டை கணி துணியான ஓடிடுவாங்க இன்னைக்கு.
தூரத்துல எங்கேயாவது தெரியுதா யானை? இல்ல எங்கேயாவது சரிவுகளை நிற்கும். பாப்போம்
அவர் ஒரு 100 மீட்டர் தள்ளியே போட்டோன்னே சொல்லுவாரு, நம்ம திரும்பி ஓடிடலாம்.
என்ன சொல்லுவாரு, என்ன பாக்குற மாதிரி தூரமான என்ன பாப்போம், பக்கத்துல என்ன ஓடிடுவோம்.
சார் இவர் வரலையா? ரவி சார் வரலையா? சார் ஹலோ சார் சொல்லுங்க.
இங்க ஒரு வழி போகுது
ரவி சார் வராமையா இருந்தார் அந்த இடத்துல?
தெரியலையே.
ஜெயமண்ணு ஏம்மா பரவாயில்லையா, இவ்வளவு தூரம் ஏன் அதான் அவர் ரவிக்குமார் சார் சொன்னார்ல, மழை பெய்து நாங்க போறோம்ட்டார்.
மழை வேற தூத்துதே. அப்படியா? எனக்கு அச்சன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொன்னோம்ல அன்னைக்கு, சாணியையும் அதுக்கு இறங்கி போன இடத்தையும் பார்த்தோன்னே கையெல்லாம் உதறிடுச்சு.
ம்,
ஏன் நான் மட்டும் தானே?
நான் கரெக்டால ஒரு நாள் உள்ள போனேன். கரெக்டால ஒரு நாள் அந்த உள்ள அம்பநாடு போற வழியில போனேன்.
நம்ம அவர்கிட்ட ஒரு நாள் போக மாட்டா அல்ல அண்ணன்டா.
அதுல உள்ள போனேன் அம்பநாடு போற வழியில. அதுல போகும்போது கரெக்டா ஒரு யானை காலை வச்சு அப்படியே அமுக்கி இழுத்துட்டு போயிருக்கு.
இது நம்ம மழை நேரத்துல போனோம்னா அச்சன் கோயில்ல தடம்.
ம் ம்
ஏய், சாணி சாணி. ஐயோ, மோடி.
கிடக்கா வந்திருக்கு. என்ன போ?
வந்திருக்கு. மூணாறுல அந்த மாட்டுப்பட்டி டேம் போற வழியில எப்பவுமே ஒரு மூணு யானை நிக்கும் தெரியுமா? அங்கேயாவது இவன் கூட்டு போயிருந்துக்கலாம் நீங்க.
அந்த வழியா தானே போனோம்.
ஆமா, அதை தாண்டி போகணும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனா கூட
அதை தாண்டி போனோம்னா அது இருக்கும் அங்க. அந்த டேம் போட்டிங் போகல.
இல்ல, ஆக்சுவலி சாட்டர்டே சண்டே எல்லாம் வராது மோஸ்ட்லி.
ஏய், அது நான் போன நாலு வாட்டியும் அதே இடத்துல தான் கிடந்திருக்கு.
அது பொம்மையான்னு பாத்தியா?
பொம்மை இல்ல, யானை, ஒரிஜினல் யானை தான். அந்த இடத்துல இவங்க தான் வளர்க்குறானுங்க. கேட்டா காட்டு யானைம்பானுங்க. அந்த எப்பவுமே அந்த பொத்தையில கிடக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யானையாவது கண்ணில் தட்டுப்படும்.
குழி தோண்டி போட்டிருக்காங்க பாரு. இங்க பாரு, வீடை சுத்தி குழி.
ஆமா.
யானை வந்துடக்கூடாதுன்னு.
நல்ல ஐடியா. சார் யார்கிட்ட கேட்டாரு யானை நிக்குதான்னு? வண்டி கிடக்க.
இல்ல, அந்த 800 எப்படி இங்க வந்துச்சு?
அதான் தெரியல. அவன் வேற வழியில இருந்து வந்திருப்பானா?
இதோட தான் இருக்கும். வேற எங்க வழி இருந்துச்சு?
வழுக்குது. ஏறிடுமா? அவர்கிட்ட கேட்காரா? ஏதோ விசாரிச்சுட்டு இருக்காங்க. ட்ரைபல் மக்கள்கிட்ட ஏதோ கேட்காங்க. திருமணமா என்னன்னு தெரியல.
ஓகே.
ஏய், பார்த்து. ஐயோ, மணி 6 ஆயிடுச்சு. இதுக்கு மேல.
இதுதான் லாஸ்ட். 6 மணிக்கு யானை வந்துருமா ஏரியா ஃபுல்லா.
சேஃபா நின்னு பாக்குற மாதிரி இடம் இருக்காதோ?
இன்னும் வந்து கேன்ல. தெரியுமா? நான் இந்த போஸ்ட் ஆளுக்கு இருந்தா படிப்பது.
ஆ, பா.
நான் ஒரு போஸ்ட் ஆள் தான். அதனால 5 மணிக்கு முன்னாடி கெஸ்டா இருந்தாலும் சரி, என்னன்னு சரி, வெளியே போயிடணும்.
வெளியே போயிடணும்.
அதுக்கு மேல மீறி போனாங்களா? பின்ன அதான், அப்படி இல்லை.
நாங்க பொறுப்பு.
இது உத்தரவாதம், இது ஆனை எதாவது அடிச்சு வந்தா நாங்க உத்தரவாதம். ஆமா, அதான்.
ஆனா டெய்லி வருமோ?
பின்ன இது ஆனையார் டேம் சொல்லி சும்மா போடுறாங்க. அதனால.
ஆனையார் டேம்னா அது.
பின்ன உங்களுக்கு கெஸ்ட் கிஸ்ட் எதாவது அடிச்சுன்னா நீங்களே உத்தரவாதம்.
சரி, போலாம்.
கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான்.
சரி, போலாம்.
சரி, போலாம்.
ஆனா, ஆமா, போட்டிருப்பான், எடுத்து வா.
போகுமா அப்படின்னா வழி?
டேமுக்கு போனா அப்புறம்
போய் உங்களுக்கு சம்பவிச்சுன்னா எங்களுக்கு உத்தரவாதம் இல்லை.
ஆனா டெய்லி வரும்ண்ணா?
நாங்கள் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது.
டெய்லி வரும்ண்ணா?
ஆமாம்.
எந்த
ஆனா டேம் சும்மா போடுறாங்க.
இல்ல, இந்த வர்ற வழியில எதுவும் நிக்குமா?
அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. எப்படி வேணா நிக்கலாம் 6 மணிக்கு.
ஆமா.
அது சொல்ல முடியாமே.
போலாம் சார்.
ஓகே.
சார் வந்துருமா யானை? அப்புறம் போய்விட முடியாதான்.
மக்களே, இவர் பேசுனது கேட்டுச்சான்னு தெரில. இதுக்கப்புறம் எப்போ வேணாலும் யானை இறங்கும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா நாங்கள் பொறுப்பு கிடையாது, அதனால ரிட்டர்ன் போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனையாறு டேமா, ஆனையாறு டேம்னு சும்மாவா பேர் வச்சிருக்காங்க? யானை இறங்க போய் தான் வச்சிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே யானை வரும். அவரு நான் கவர்மெண்ட் அஃபிஷியல் ஸ்டாஃப் தான், கேரளா கவர்மெண்ட் அஃபிஷியல் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு.
அவன் சும்மா யாரோ துணி, அவன் சட்டையை எவனோ காய போட்டு போன இடத்த எடுத்துட்டு வந்திருக்கான்.
இல்லை, இருந்தாலும் இந்த ஏரியா ட்ரைப் தான், அவரோட பேச்சுலேயே தெரியுது.
தண்ணி பாரு. தண்ணி பத்தியா?
டேம் நம்ம ரெசார்ட்ல இருந்து இதுதான், இந்த தண்ணி தான் தெரியுது.
இதுதான் தெரியுமோ?
ஸோ எப்போ வரும், இருட்டுறதுக்கு முன்னாடி போங்கன்ட்டாரு. சரி, உயிர் முக்கியம் இல்லை, ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கமும் அந்த பக்கம் புலி பார்க்கறது போச்சு, இந்த பக்கம் யானை பார்க்கறது போச்சு. சரி,
ஹெலிகாப்டர்ல வரும் ஜோயில். ஹெலிகாப்டர்ல வரும்.
ஹெலிகாப்டர்ல பார்த்துடணும். வந்ததுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு போவோம். அவர் நல்ல ஐடியாவோட ரவிக்குமார் சார் வீட்டுக்கு போயிட்டாரு.
அவன் இந்த இடத்துல என்னைக்கு யார் வரப்போறா?
சும்மா ஒரு ட்ரெக்கிங் மாதிரி பார்த்தால நல்லது தானே. நீ அந்த அங்க போனா ரொம்ப தூரமோ அந்த ஆனைக்குளம்?
ஆமா, 28 கிலோமீட்டர். சாயந்தரம் இல்ல, 8 மணி 7 மணிக்கு மேல போனா டிராஃபிக் இருக்காது.
அங்க ஆனா போலாமா?
அது 24 ஹவர்ஸ் போகலாம்.
ஆமா,
ட்ரை பண்ணும்.
நான் நைட்டு ஆனா சாயங்காலம் மட்டும்தான் வருமோ?
இப்போ வந்திருக்கோம். 6 மணிக்கு தான் நாங்கள் அன்னைக்கு போனோம்.
எவ்வளவு நேரம் வரைக்கும் கிடக்கும்?
காலையில 6 மணி வரைக்கும்.
அப்படியா?
வந்துச்சுன்னா
அதுல ஆக்சுவலா யானை இருக்கான்னு பாக்குறதுக்கு ஒரு வெப்சைட் உண்டாமா?
ஆமாம்மா, அதுல போட்டோ வரும்னு சொல்லுவாங்க. அவரு டெய்லி அங்க ஒருத்தர் நம்பர் வேற தந்தாரு, கேட்டு வாங்கன்னு பாரு.
இங்க ஒரு வியூ பாயிண்ட். இங்க வந்து ஏதாவது யானை இருக்குமான்னு தேடிக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, வியூ பாயிண்டும் இல்லை, ஒன்றும் இல்லை.
போயிட்டோம். போலாம் போலாம் போலாம். நாங்க என்ன வர மாட்டோம்.
சும்மா தான் இருக்கு.
பைக்ல பாசிபிள் இல்லையோ?
ஸ்லோவா போறாரா?
ஏன்னா இறங்கிட்டா ஒரு நிமிஷம் இரு. ஒத்தையில போ. ஆ. போ. ஓடியா, ஓடியா.
அவர் கூட போ, சார் பின்னால போ.
ஆ? திருப்பிடலாமா அதுல? அல்லவா? பாத்து, பாத்து, பாத்து. எப்படி இருக்கு பாருங்க ரோடு. சேட்டை நமக்கு கொஞ்சம் சேட்டையா? எங்கேயாவது போய்
ஜோயல், எல்லாம் கல் இருக்குன்னு மட்டும் சொல்லிடு.
கல்லு?
கல்லு, கல்லு.
ஆமா. போங்க, போங்க. பாத்து கல்லு. கல்லு, கல்லு, பாத்து.
பள்ளத்துக்கு. ஆ, அதுலயே விட்டுருங்க.
அப்பா, மூச்சு வாங்குது. என்ன வேலு?
ரீல்ஸ் எடா ஒண்ணு. முன்னால போயிரு.
ஆ? எல்லாம் சுத்தி சுத்தி அந்த டேமோட வியூ தான்.
ஷூ இல்ல, ஷூ மாட்டிக்கிச்சு.
இந்த நில மாட்டுப்பட்டி டேம். இல்ல, அவர் ஆனை ஏதோ சொன்னாரே. இல்ல, இல்ல, அந்த டேம் பேரு.
கடலாம் இருக்கு.
ஆமா, யானை கால் தடம்.
என்னது இருக்கு? அது பாட்டுக்கு ஈஸியா நடந்துரும்.
இப்பதான் யானை வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஓவர், ஓவர்.
யானை?
இந்த இதுக்கு போலாமா?
அது மண்ணு நினைக்கிறேன் சார்.
புத்து.
மண்ணு சார், வேண்டாம் அது. கல்லுன்னா போயிடலாம், மண்ணு. இன்னும் இந்த சைடு இருக்கு பாருங்க, கல்லு இந்த சைடு இருக்கு.
இதுவா யானை தடம்? இது வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடமோ யானை?
ஆனை. ஆனை டேம்.
அப்பா.
இந்த ஒரு ஏத்தம் நல்ல ஏத்தம்.
ஆ.
நான் வர முடியாதுன்னு நினைச்சேன்.
அது அந்த இடத்துல ரொம்ப மோசமா இது கிடந்தது. ஹைட்டுண்ணே.
போட்டோ எடுக்கணுமா? இந்தாங்க, எடுங்க. எங்கேயாவது ஒரு யானை தெரியுமா பார்த்தா, ஒரு யானையும் இல்ல.
நீ மைக் வச்சு தான் அடிக்க அடி. இப்ப வர்றா பாப்போம். அப்பா, எக்கோ.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்
எவனும் சத்தம் கொடுக்காமப்பா.
ட்ரெக்கிங் நடந்து போகிற வேண்டிய இடத்துலலாம் பைக்கில் போய்கிட்டு இருக்கு. ரவி சார், வெளி வண்டியில் பரத்தில் உட்காந்து வந்தியா? ஆமாம் சார். எப்படி உட்காந்து வந்தியா? விரட்டுவான பழகி.
ஸ்டாப் விளாண்டுட்டு இருக்கோம்.
அந்த ஏரியாவில் இது போட்டிருக்குமா? இல்லை, லைட்டு போட்டிருப்பாங்களா யானை பார்க்க? ஆனக்குளம்.
லைட் உண்டு. நல்லா இருக்கும். ஃபாரஸ்ட் ரேஞ்சர் மாதிரி இருப்பாங்க. யானை தள்ளி இருக்குமோ? இல்லை, அங்கே தள்ளி இருக்குமே.
கடைசி வரை யானையை பார்க்காம ஏமாற்றத்தோடு திரும்ப வந்துட்டோம்.